நாம் இன்னைக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்தை தாங்க பார்க்க போகிறோம். கோவிலுக்குள்ளே நிறைய இடத்த பார்த்துருப்போம். ஆனால் அந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்குள்ளார என்ன இருக்குதுன்னு பார்த்து நிறைய பேர் பார்த்துருக்காம இருப்பீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. நான் நேராக உள்ளே வந்தவுடனே அருணாச்சலேஸ்வரர் வணங்கிட்டு வெளியில் வந்தேன். பெரிய நந்திக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்டபம் தான் இந்த ஆயிரங்கால் மண்டபம். இந்த ஆண்டு ஆயிரங்கால் மண்டபத்துக்குள்ளார என்னென்ன இருக்குங்கிறது எனக்கும் தெரியாது. வாங்க போய் பார்க்கலாம். உள்ளே எண்ணற்ற சிலைகள் இருக்குதுன்னு சொன்னாங்க வெளியில். அதை நான் உள்ளே போய் பார்க்கணும். இந்த சிலைகள்லாம் நம்ம பார்க்க முடியாதுன்னாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது ஆயிரங்கால் மண்டபங்க. இந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்குள்ளார நிறைய சிலைகள் இருக்குங்க. அந்த சிலைகள் என்னென்ன வடிவத்தில் எங்கெங்கே என்னென்ன இருக்குங்கிறத பாருங்கள். நின்ற கோலத்தில் நம்ம நந்தி தேவரை நம்ம எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. அப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த ஆயிரங்கால் மண்டபத்துக்குள்ளே வந்தீங்கன்னா எவ்வளவோ இடங்கள்ல நந்தி தேவர் சில சிலைகள்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். வந்து பார்க்குறதுக்கு ஆயிரங்கால் மண்டபத்துக்கு உள்ளார எந்த கட்டணமும் வாங்குறதில்ல. ஒவ்வொரு சிற்பமும் எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தோடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கன்னா நீங்கள் இங்கே வந்து பாருங்கள். நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய நந்தி தேவரும் இங்கே தான் இருக்கார். ஒற்றைக்கால் விநாயகர் பெருமானும் இங்கே இருக்கார்.
ஆயிரங்கால் மண்டபத்துக்கு உள்ளே வந்தவுடனே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அன்னப்பறவை, இந்த பக்கம் யாழி மிருகங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை சிலைகளையும் இந்த மாதிரி ஒரு முன்ன இருக்க தூணில் புலப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே வரியில் இருக்கக்கூடிய எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் சரியாக இருக்கக்கூடிய அளவில் அந்த காலத்தில் இருக்கிற தொழில்நுட்பத்தில் வச்சு இந்த கட்டிடம் கட்டியிருக்காங்க போல். அவ்வளோ ஒரே நேர்கோட்டிலேயே இருக்குது ஒவ்வொரு தூணுமே. ஒவ்வொரு தூணும் பல வரலாறுகள் சொல்லுங்கிற மாதிரி அந்த காலத்தில் கட்டப்பட்ட நாலாயிரம் வருடத்திற்கு முன்னாடி கட்டப்பட்ட மண்டபமாக இருக்குது. எந்த ஒரு சிமெண்டாலையும் எந்த ஒரு இது இல்லாமல் எப்படி அப்போ கட்டினாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு செங் பார்ட்லேயுமே பாருங்கள் இந்த அளவுக்கு சூப்பராக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்தோம்னா அந்த மிருகத்தோட தலைமும் கண்ணும் மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி ஒரு சிலை வச்சுருக்காங்க. அது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்கமும் அந்த பக்கமும் பாருங்கள், ரேர் கோட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கமும் பார்த்தாலும் ஒரே மாதிரி யாழியோட தலை தெரியும். அதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அர்த்த மண்டபமாக மண்டபத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய லைட்டு எஃபெக்ட்லாம் இப்போ தான் போட்டிருக்காங்க. நான் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அது அர்த்தஜாம மண்டபம்னு சொன்னாங்க, அங்கே எழுதி வச்சுருந்தது. உள்ளே வந்தேன். இந்த பக்கத்தில் அந்த காலத்தில் நிறைய நிகழ்ச்சிகள் இங்கே தான் நடக்கும். அரசர் கா இருக்கிற காலத்துலலாம் இங்கே தான் நிகழ்ச்சிகள் நடக்கணும். இதுக்கு இங்கே முன்னாடி இங்கே இருக்கிற வைணவம், கல்யாண மண்டபம் இதெல்லாம் இங்கே தான் இருந்ததாகவும் சொன்னாங்க. இங்கே உள்ள சுவாமிக்கு இங்கே தான் திருக்கல்யாணம்லாம் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். அது நினைவு கூறும் வகையில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கருவறையில் இருந்த அத்தனை பல கோயில்களில் இருந்த சிலைகள் எல்லாம் இங்கே இந்த இடத்துல வச்சுருக்கிறதா சொன்னாங்க. நான் அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கேன். அந்த இடத்துக்குள்ளே போய் பார்த்து எந்தெந்த சிலைகள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நடராஜரோட மொத்த நடன இதையுமே இங்கே ஒரு ஃபோட்டோஸாக வச்சுருக்காங்க. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னும் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், இது ஆத்மலிங்கம்னு சொன்னாங்க. இந்தாண்ட தட்சணாமூர்த்தி சிவபெருமானோட அவதாரத்தில் இருக்கக்கூடியது. இங்கே கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்மா, சிவன், விஷ்ணு மும்மூர்த்திகளும் இருக்கிறது. அந்த காலத்தில் இருக்கிற அப்புறமேட்டு ஆறு முகம் கொண்ட ஆறுமுக சுவாமி, அதுக்கப்புறம் விநாயகர் பெருமான் தும்பிக்கை ரெண்டு பக்கமும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த லிங்கம் ஆவுடையார் லிங்கங்கிற மாதிரி இந்த நடுவில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை இல்லாத சிலை இந்தாண்ட. அது இல்லாமல் இங்கே கால பைரவர் சிலை, இது வந்து ப ஆயிரம் வருடத்திற்கு முன்பு பழமையானது. இது மட்டும் ஆவுடை மட்டும் இருக்குது. அந்த மாதிரி சிலை அமைப்புகளை ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கான அர்த்தமும் இப்போ ஒவ்வொரு விதமாக சொன்னாங்க. இங்கே சிவனோட தாண்டவம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஃபோட்டோ வடிவத்துலேயும் உள்ளே வச்சுருந்தாங்க. இது எந்த மண்டபத்தில் சார்ந்தது, இது யார் கட்டினாங்கங்கிற வரைக்கும் உள்ளே இருக்குது. திருவண்ணாமலைக்கு வந்தோமா தரிசனம் பண்ணோமான்னு இல்லாமல் இந்த மாதிரி கோவிலுக்குள்ளெல்லாம் வந்து பாருங்கள். இங்கே நீங்கள் உள்ளே வந்தவுடனே குழந்தைங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க. நம்ம குழந்தைங்களும் இதை பார்த்து கற்றுக்கிட்டோம். எந்த சிலைகள் எப்படி இருந்ததுங்கிறத பார்க்கணுன்னா நம்மளும் இந்த மாதிரி வரணும் ஒவ்வொரு இடத்துலையும். இந்த பைரவர் சிலை பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு பழமையான சிலையாக இது. இந்த உள்ளே வந்தவுடனே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே எழுதி வச்சுருந்தாங்க. அதை நான் பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அது அங்கே எழுதியிருக்கிறத மட்டும்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறது. உள்ளே வந்தால் பார்த்தா ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு கதை சொல்லும் அப்படின்னு சொன்னார் அங்கே இருக்கிற செக்யூரிட்டி. அவர் சொன்ன மாதிரி உள்ளே வந்தோன்னே அவர் அந்தாண்ட இருக்கிற ஃபாரினர்ஸுக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இங்கே அம்மையும் அப்பனும் சிவதாண்டவம், காளி தாண்டவம் ஆடக்கூடிய சிலை, இங்கே ருத்ர சிலை, தாண்டவம் சிலைன்னு சொல்லி எல்லா சிலை வடிவமும் ஒரே இடத்துல நான் பார்த்தேன். நான் இதுதான் முத தடவையாக உள்ளே வந்தேன். உள்ளே வந்தோடனே இது நம்ம ஒரு வீடியோவை போட்டாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கிறதுக்கு கேட்டேன். எடுத்துக்கலாமான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோவையே ப்ரொவைட் பண்ணேன். இப்போ நான் உள்ளே வந்தோன்னே சிவனோட தாண்டவ நிகழ்ச்சிகளை தான் பாருங்கள். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு சை இதில் எப்படிலாம் அரங்கேற்றிருப்பாங்க அப்படிங்கிறத காட்டுறாங்க. அதே மாதிரி நான் இந்த சைடு வந்து பார்த்தேன். இது வந்து பல விநாயகரோட முக்கணி விநாயகர், கத்தனி விநாயகர்னு சொல்ல சிறிய சிலைகள். இது சிவபெருமானோட அந்த காலத்து சிலைங்க. இந்த சிலையோட இது பாருங்க, ஒற்றைக்காலில் நின்று நடனமாடும் விநாயகர் பெருமான். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கால பைரவரோட ஒரு அம்சமாக தான் சொன்னாங்கங்க. இது எந்த கோவில் இருந்ததுங்கிறத கீழே போடலை. இது முருகனுடைய அந்த சிலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தட்சிணாமூர்த்தி. அதுக்கப்புறம் எங்கேயுமே கண்டிராத நின்ற கோலத்து இரு கால்களோடு இருக்கக்கூடிய நந்தி பகவானுங்க. நந்தி பகவான் சிலையை நான் இங்கே தான் நிற்கிற கோலத்தில் பார்க்குறேன். அம்மை சிலை. ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சிலைக்கு அங்கே எழுதியிருக்காங்க, ஒவ்வொன்றுக்கு எழுதலை. எழுதாதது என்ன என்னன்னு எனக்கும் தெரியலை. உள்ளே பார்த்தேன், இந்த சிலைகளுக்கு வடிவம் இப்படிப்பட்டதெல்லாம் அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க போல். நான் இந்த மாதிரி உள்ளே வந்தோன்னே திருவண்ணாமலையில் நான் பார்க்காத இடத்தெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். நின்ற காலில் கணபதி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு விநாயகர், விநாயகர் வடிவமே நிறைய இருக்குது. இது மூஷிக வாகனம் மட்டும் தனியாக இருக்குது. இது பாதம்.
இது அந்த பலிபீடம்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறது. இதுக்கெல்லாம் அர்த்தங்கள் பின்ன நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். நான் இங்கே பார்த்ததெல்லாம் தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தீங்கனாலும் வந்த உடனே போகாமல் நேராக சாமி கும்பிட்டோமா வீட்டுக்கு போனோமான்னு இல்லாமல் அந்த சாமியை சுற்றி பார்க்கவே, நம்ம அந்த கோயிலை சுற்றி பார்க்கவே நம்மளுக்கு ஒரு நாள் தேவைப்படும். அந்த அளவுக்கு உள்ள நிறைய இடங்கள் இருக்குது. வந்தமா இல்லாமல் நாமளும் நல்லதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தர்றதுல தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கொண்டு போகிறோங்கிறத நம்மளுக்கு முக்கியம். நீங்களும் திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்தெல்லாம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Salem Sudhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.